Alafi, good evening. Voice clear இருக்கா செக் பண்ணுங்க தம்பி.
ஓகேப்பா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போதுன்னு பார்த்தா இந்த Finger print S I, சரியா? கமிங் சூன்ல வந்து பார்த்தா நோட்டிபிகேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தா ஒன்னு டெமோ பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, அதன்படி வந்து பார்த்தா நமக்கு லாஸ்டா எப்ப நடந்தது அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பார்த்தா Finger print S I exam வந்து நடந்தது. அதனுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் தான் வந்து நீங்க பார்க்க போறோம், சரிங்களா? ஓகே, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த Finger print S I எக்ஸாமுக்கு ஆல் பிஎஸ்சி, சரிங்களா? எல்லா பிஎஸ்சியும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா எலிஜிபிள் சொன்னாங்க. ஆனா இப்போ வரக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்தா எஸ்ஓசிஓ, சரியா? சீன் ஆஃப் கிரைம் ஆபீசர். இவங்களுக்கு வந்து பார்த்தா பிஎஸ்சில வந்து பார்த்தா B S C physics, B S C chemistry, B S C botany, B S C zoology, அடுத்து B S C microbiology, B S C biochemistry and B S C forensic science. இது மட்டும் தான் என்னன்னு பார்த்தா இவங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு ப்ரொபோசல் அமைச்சிருக்காங்க. அது இன்னும் ஃபைனலைசேஷன் பண்ணல, சரிங்களா? ஃபைனலைசேஷன் எப்போ பண்ணுவாங்கன்னு பார்த்தா அது மீண்டும் tnusrb போர்டுக்கு வந்து அது பண்ணுவாங்க. இப்ப நிறைய பேர் என்ன டவுட் கேட்கறாங்கன்னு பார்த்தா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் science இருக்கான்னு கேட்கறாங்க, பிஎஸ்சி மேக்ஸ் இருக்கான்னு கேட்கறாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அதுக்கு வந்து பார்த்தா எலிஜிபிள் சொல்லல, சரிங்களா? நமக்கு வந்து பார்த்தா கவர்மெண்ட்டுக்கு அமைச்ச ப்ரொபோசல்ல வந்து பார்த்தா பிஎஸ்சி மேக்ஸும் கிடையாது, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் science கிடையாது, and B S C agri, B S C nursing எதுவுமே கொடுக்கலப்பா, சரியா? ஆனா ஃபியூச்சர்ல கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தா மெயிலும் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதனால கொடுக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? வாய்ப்பு தான் இருக்கு. ஆனா ஃபைனலேஷன் வந்து பார்த்தா கவர்மெண்ட் கவர்மெண்ட் தான் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க தான் முடிவு எடுப்பாங்க, சரிங்களா? சரி, ரைட்டு. இன்னைக்கு நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போறோம்னு பார்த்தா மீண்டும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த fingerprint S I original question paper வந்து பார்க்க போறோம்ப்பா, சரிங்களா? ஓகே, பொதுவா அந்த fingerprint S I and S O C O இதுக்கெல்லாம் வந்து பார்த்தா ஹைட்டு ரொம்ப கம்மி, சரியா? அதாவது வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து பார்த்தா எல்என்டோ எஸ்ஐ ஆகணும், ஏஎன்எஸ்ஐ ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனா இயல்பாவே அவங்களுக்கு என்ன இல்லைன்னு பார்த்தா ஹைட் இருக்காது. இந்த ஹைட் இல்லாதவங்களுக்கு, அதே போல வந்து பார்த்தா கொஞ்சம் லைட் டியூட்டியா பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆபீஸ் ஒர்க் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தா இந்த டியூட்டி வந்து பார்த்தா அவங்களுக்கு நேச்சர் வந்து பார்த்தா நல்லா இருக்கும், சரிங்களா? ஓகேப்பா. அதே போல நல்ல சேலரி உங்களுக்கு வந்து பார்த்தா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்ல தான் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. அதனால ஒரு நல்ல சேலரி கிடைக்கும், லைஃபும் நல்லா ஸ்மூத்தா போகும், சரிங்களா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா எஃபெக்டிவா படிக்கணும். கண்டிப்பா நமக்கு வந்து பார்த்தா நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தா ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம், சரியா? கண்டிப்பா வந்துடும். நமக்கு டைம் வந்து எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா அது ஒரு த்ரீ மந்த் இருக்கும், three month or four month இருக்கும். இந்த நாலு மாசம் நல்லா எஃபெக்டிவா படிச்சா கண்டிப்பா என்ன பண்ணிடலாம், கண்டிப்பா நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா காம்படிஷன்லாம் வந்து பார்த்தா ஹெவி ஆயிட்டு இருக்கு. அதனால யாரெல்லாம் இந்த போஸ்டிங் வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களும் என்ன பண்ணுங்க, நல்லா எஃபெக்டிவா படிங்க. நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் பேட்சும் தொடங்க போறோம். இந்த மாடல் கொஸ்டின் பேப்பரை பாருங்க, பார்த்தாவே உங்களுக்குள்ள வந்து பார்த்தா எப்படி படிக்கணுன்ற ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெளிவா இருக்கும் தம்பி, சரிங்களா? வாங்க கிளாஸுக்குள்ள போலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புறநானூறு சரியாக பிரித்து எழுதுக. புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. சரியா? அதுக்கு முன்னாடி டோட்டலா வந்து எத்தனை கொஸ்டின் பார்த்தா நூத்தி எழுபது கொஸ்டின் பா. சரியா? டோட்டலா நூத்தி எழுபது கொஸ்டின். அதுல அதை கொடுத்துருக்காங்க பா, தெளிவா கொடுத்துருக்காங்க பாருங்க. டோட்டல் நூத்தி எழுபது கொஸ்டின், எண்பத்தஞ்சு மார்க். சரியா? ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தா zero point five mark. Okay, exam time பாருங்க, மூணு மணி நேரம் எக்ஸாம். மற்றபடி எல்லாமே நார்மல் தான். அதுல பாருங்க, புறநானூறு சரியாக பிரித்து எழுதுக. புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். பாஸ்போர்ட் என்ற சொல்லின் தமிழாக்கம் என்ன? பாஸ்போர்ட்னா என்னது? கடவுச்சீட்டு. ஓகேங்களா? அப்ப ரெண்டு ஆன்சர் வந்து பார்த்தா ஆப்ஷன் சி. மூணாவது கொஸ்டின் பாருங்க, இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? வித்திட்டவர் யாருன்னு பார்த்தா பாரதியார். சரியா? ஓகே, ரொம்ப ஈஸியான கொஸ்டின். செப்பு திருமணிகளின் பொற்காலம் எது? இது யாருடைய காலம்னு பார்த்தா சோழர்களுடைய காலம். அடுத்து பாருங்க, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என பாராட்ட பெற்றவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்பட்டவர் யாருன்னு பார்த்தா வாணிதாசன். சரிங்களா? அடுத்து, தாம் இயற்றிய ராமகதைக்கு கம்பரிட்ட பெயர் என்ன பெயர்? சரியா? அவர் என்ன பெயரிட்டிருப்பார்னு பார்த்தா ராமாவதாரம் என்று பெயரிட்டிருப்பார். சரியா? கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராம அவதாரம். ஆப்ஷன் டி வந்து ரைட். ஏழாவது கொஸ்டின், கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? யாருன்னு பார்த்தா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. இந்த எச் ஏ கிருஷ்ணபிள்ளை தான் வந்து கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுகிறார். சிறிய திருவடி என்று அழைக்கப்படுபவர் யார்? யாருன்னு பார்த்தா அனுமன். சரியா? இந்த அனுமன் தான் வந்து சிறிய திருவடி என்று அழைக்கப்படுகிறார். நெடுந்தொகை என குறிப்பிடப்படும் நூல் எது? அகநானூறு. சரியா? இந்த அகநானூறு தான் நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. அப்ப எட்டு தொகை நூல்ல வந்து பார்த்தா அகநானூறுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. முதல் கொஸ்டின் புறநானூறு பிரித்து எதுக்கு, அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. டோட்டலா என்ன பண்ணிருக்காங்க, எட்டு தொகையில இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இமயம் எங்கள் காலடியில் என்னும் கவிதை தொகுப்பு நூலின் ஆசிரியர் யார்? சரியா? இந்த நூலுடைய ஆசிரியர் வந்து பார்த்தா ஆலந்தூர் கோ மோகனரங்கன். இவர் தான் வந்து பார்த்தா இந்த நூலுடைய ஆசிரியர். சரியா? ஓகேப்பா. தமிழ்ல இருந்து ஒரு பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பத்து கொஸ்டினுமே வந்து பார்த்தா ரொம்ப எளிமையா தான் இருக்கு. அடுத்து பாருங்க, பருவம் அடைந்த பிறகு அதன் அளவில் சிறிதாகும் நிணநீர் உறுப்பை தேர்ந்தெடு. ஓகே, இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தா தைமஸ். சரியா? தைமஸ் தான் வந்து பார்த்தா பருவம் அடைந்த பிறகு அதனுடைய அளவுல வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா சிறிதாகும் சொல்றாங்க. அடுத்து பாருங்க, செர்னோபில் அணு உலை விபத்து நடைபெற்ற இடம் எது? பொதுவா செர்னோபில் அணு உலை விபத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வந்து ரஷ்யாவில் நடைபெற்றது. ரஷ்யாவில குறிப்பா சொல்லணும்னு பார்த்தா உக்ரைன். அப்போது உக்ரைன் என்பது ஒன்றுபட்ட ரஷ்யா, இப்போது தனி நாடா அது பிரிஞ்சிச்சு. சரிங்களா? அப்ப நமக்கு உக்ரைன் சொல்லிட்டு ஆப்ஷன்ல கொடுக்கல, ரஷ்யா தான் கொடுத்துருக்கான். அதனால ஆன்சர் வந்து பார்த்தா ரஷ்யா. அடுத்த கொஸ்டின், பெரும்பான்மையான செயற்கை பேஸ்மேக்கர்களில் பயன்படுத்தப்படும் பேட்டரி வகை.
என்ன பேட்டரி பயன்படுத்திருக்காங்கன்னு பார்த்தா லித்தியம் பேட்டரி தான் பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? ஆப்ஷன் ஏ வந்து ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மண்புழுவில் காணப்படும் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? இதனுடைய உறுப்பு எதுன்னு பார்த்தா உடல் நுண்முட்கள். சரியா? பொதுவா மண்புழுக்கள் வந்து பார்த்தா அந்த உடல் நுண்முட்களை பயன்படுத்தி தான் வந்து பார்த்தா இடம்பெயர்ந்து செல்லக்கூடியது. அடுத்து பாருங்க, மனிதனின் உடல் செல்லில் நாற்பத்தஞ்சு குரோமோசோம்களுடன் காணப்படும் பால் இன திரிபு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா டர்னரின் குறை கூட்டு வெளிப்பாடுன்னு சொல்றாங்க. சரியா? ஆப்ஷன் ஏ வந்து ரைட். பொதுவா வந்து மனிதன்ல வந்து நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்கு, அதாவது இருபத்தி மூணு ஜோடி இருக்கு. அதுல இருபத்தி ரெண்டு ஜோடி வந்து பார்த்தா ஆட்டோசோம்கள், ஒரு ஜோடி வந்து பார்த்தா அல்லோசோம்கள். இதுல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, நாற்பத்தஞ்சு குரோமோசோம்களுடன் காணப்பட்டால் அது வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா டர்னரின் குறை கூட்டு வெளிப்பாடுன்னு சொல்றாங்கப்பா. அடுத்து கொஸ்டின்லாம் பாருங்க, ரொம்ப எளிமையா தான் எடுத்துட்டு இருக்காங்க. பதினாறாவது கொஸ்டின், வாசோபிரசின் ஹார்மோன் குறைவினால் தோன்றும் நோய் எது? என்ன நோயின்னு பார்த்தா டயபிட்டிஸ் இன்சிபிடிஸ் என்ற நோய் வந்து ஏற்படுது. அடுத்து பாருங்க, இசிஜி எடுக்கப்படும் போது பி அலையின் கால அளவு என்ன? என்னன்னு பார்த்தா ஜீரோ பாயிண்ட் ஒன் வினாடி. ஓகேங்களா? செகண்ட், அதுதான் அதனுடைய கால அளவு. அடுத்து எய்ட்ஸ் நோய்க்கு கொடுக்கப்படும் ஆன்டிவைரஸ் மருந்து எது? பொதுவா எய்ட்ஸை பத்தி எப்பயுமே ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? எய்ட்ஸ் தினம் கேட்டாங்கன்னா டிசம்பர் ஒண்ணு. இதுல என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, எய்ட்ஸ் நோய்க்கு கொடுக்கப்படும் ஆன்டிவைரஸ் மருந்து அசிட்டோ தைமிடின். சரியா? ஓகே, ஆப்ஷன் சி வந்து ரைட். பொதுவா எய்ட்ஸை கண்டுபிடிச்சது ராபர்ட் கேலோ மற்றும் லுக் மான்டெக்னர். அவங்க தான் என்ன பண்றாங்க, எய்ட்ஸை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு வந்து கொடுக்கப்படும் மருந்து வந்து பார்த்தா அசிட்டோ தைமிடின், ஜிடோவுடின், சைக்ளோவிர் போன்ற மருந்துகள்லாம் கொடுப்பாங்க. எய்ட்ஸை வந்து பார்த்தா கண்டுபிடிக்க உதவும் சோதனை வந்து பார்த்தா எலைசா, எலைசா என்ற சோதனை. அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு வந்து பார்த்தா வெஸ்டர்ன் பிளாட், அதுதான் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா கன்ஃபார்ம் பண்றாங்கப்பா. அடுத்து பாருங்க, மனிதனின் ரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் கருவி எது? ஸ்பிக்மோ மானோமீட்டர். இதுதான் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா ரத்த அழுத்தத்தை கண்டுபிடிக்க உதவக்கூடிய கருவின்னு சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின், சுதந்திர இந்தியாவின் காங்கிரஸ் அல்லாத முதல் அமைச்சரவைக்கு தலைமை தாங்கியவர் யார்? யாருன்னு பார்த்தா மொரார்ஜி தேசாய். இவர் தான் என்ன பண்ணிருக்காருன்னு பார்த்தா தலைமை தாங்கியிருக்காங்க. அடுத்து விதவைகள் மறுமண சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. ஓகே, இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தா எயிட்டீன் பிப்டி சிக்ஸ். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல தான் வந்து பார்த்தா விதவைகள் மறுமண சட்டம் இயற்றப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சாரதா சட்டப்படி பெண்களுக்கு குறைந்தபட்ச திருமண வயது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா பதினாலு வயசு சொல்லியிருக்காங்கப்பா. அடுத்து இங்கிலாந்தில் கெட்டியான மேற்பரப்பு கொண்ட தார் சாலையை அமைத்தவர் யார்? யாருன்னு பார்த்தா ஜான் மெக்காடம். ஓகேங்களா? இவர் தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தார் சாலையை வந்து முதன் முதலா அமைச்சிருக்காரு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ரைட்.
அடுத்த கொஸ்டின், ரோம் பெர்லின் டோக்கியோ அச்சு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? சரியா, ரோம் பெர்லின் டோக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நாடுகளுடைய கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வந்து ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், சூரியன் பூமிக்கு மிக அருகில் காணப்படும் நாள் எந்த நாள்னு பார்த்தா ஜனவரி மூணு. இந்த ஜனவரி மூணுல தான் வந்து பார்த்தா சூரியன் வந்து பார்த்தா பூமிக்கு மிக அருகில் காணப்படுதுன்றாங்க. அடுத்து கண்ட நகர்வு கொள்கையை வெளியிட்டவர் யார்? வெக்னர். இந்த வெக்னர் தான் என்ன பண்றாருன்னு பார்த்தா கண்ட நகர்வு கொள்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அடுத்து ஆற்றின் வளைவு மற்றும் நெளிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மியாண்டர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து முதல் புவி நாள் கொண்டாடப்பட்ட அரசு எது? சரியா, கொண்டாடப்பட்ட நாடு எதுன்னு கேக்குறாங்க. அந்த நாடு எதுன்னு பார்த்தா ஐக்கிய அரசு, அதாவது அமெரிக்க ஐக்கிய அரசு. இவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க, முதல் முதலா வந்து பார்த்தா புவி நாளை வந்து கொண்டாடி இருக்காங்க. அடுத்து ஜம் ஜம் அல்லது ஜிம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த சாகுபடி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நடைமுறையில் உள்ளது? அசாம்ல நடைமுறையில் உள்ளது. அடுத்து பாருங்க, பொருளாதார வளர்ச்சி எதன் அடிப்படையில் அளவிடப்படுகிறது? உண்மையான தேசிய வருமானத்தின் அடிப்படையில் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா இந்த பொருளாதாரத்துடைய வளர்ச்சி வந்து அளவிடப்படுதுப்பா. சரியா? அப்ப பாருங்க கொஸ்டின் எல்லாம் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, ரொம்ப எளிமையா தான் இருக்கு. சரியா? அப்பயும் எளிமையா தான் இருக்கு, இப்பயும் என்ன பண்ணும் இதனுடைய ஓரியன்டா தான் வந்து பார்த்தா மேக்சிமம் கொஸ்டின் வந்து பார்த்தா இந்த பேட்டர்ன்ல தான் இருக்கும். அடுத்து பாருங்க, டேஷ் என்பது ஒரு நிறுவனத்தில் ஊழியர் நிலைப்பாட்டில் ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வதாகும். சரியா? எது? பதவி உயர்வா, பதவி இறக்குதல், இடமாற்றம், பயிற்சி. ஆன்சர் வந்து பார்த்தா ஓகே ப்ரொமோஷன். இந்த பதவி உயர்வு என்பது என்ன பண்ணுன்னு பார்த்தா ஒரு நிறுவனத்துல வந்து ஒரு ஊழியரை நிலைப்பாட்டின் ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வதாகும். அடுத்து டேஷ் என்பவர் மற்றவர்களை வழிநடத்தி செல்வதுடன் இயக்கவும் செய்வார். யார் செய்வாரு? தலைவர் தான் வந்து செய்வார். அடுத்து ஒரு டேஷ் என்பது சட்டப்பூர்வமாக அமல்படுத்தக்கூடிய வாக்குறுதிகள் அல்லது வாக்குறுதிகள் மீறப்பட்டால் காயமடைந்த கட்சி சட்ட ரீதியிலான அனுகூலங்களை அணுக அனுமதிக்கும். ஓகே, எதுன்னு பார்த்தா ஒப்பந்தம். இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தா ஒப்பந்தம். அடுத்து ஒரு டேஷ் என்பது தொட்டு உணர முடியாத செயல்பாடு அல்லது நன்மை ஒருவர் மற்றவருக்கு அளிப்பதாகும். ஓகே, பழுது பார்த்தல் சேவை. சரியா? அடுத்து பாருங்க, உயர் நீதிமன்ற நீதிபதி எத்தனை வயது வரை பதவி வகிப்பார்? ஆன்சர் வந்து அறுபத்தி ரெண்டு. சரியா? இதுவே உச்ச நீதிமன்றம் கேட்டாங்கன்னா அறுபத்தி அஞ்சு. புவி சுழல்வது நின்றுவிட்டால் நிலநடுக்கோட்டு பகுதியில் ஜி ஜி என்னது? புவியீர்ப்பு முடுக்கம், அதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்கிறாங்க. அது என்ன ஆகுன்னு பார்த்தா அதிகமாகும். அடுத்து பொது ஹைட்ரஜன் குண்டுடைய தத்துவம் என்னன்னு பார்த்தா அணுக்கரு இணைவு. சரியா? ஓகே, ஹைட்ரஜன் குண்டுனா அணுக்கரு இணைவு, இதுவே வந்து பார்த்தா அணுகுண்டுனா அணுக்கரு பிளவு. மனித உடலின் சராசரி வெப்பநிலை ஃபாரன்ஹீட் மற்றும் செல்சியஸ்ல வந்து என்னன்னு கேட்டா தொண்ணூத்தி எட்டு புள்ளி நாலு ஃபாரன்ஹீட் மற்றும் செல்சியஸ்ல வந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்.
அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எதில் வெப்பநிலையை அதிகரிக்கும் போது அதன் கடத்துத்திறன் வந்து அதிகரிக்கின்றது? ஓகே, குறை கடத்திகள். சரியா? இந்த குறை கடத்திகளுடைய வெப்பநிலை அதிகரிக்கும் போது என்ன பார்த்தா அதனுடைய கடத்துத்திறன் வந்து அதிகரிக்கும். அடுத்து பாருங்க, அல்சா மேஜர் என்பது என்னன்னு கேட்கிறாங்க. சரியா? அல்சா மேஜர் என்பது வந்து பார்த்தா ஒரு நட்சத்திர கூட்டம். அடுத்து பாதை புலம் அதிகமாக இருப்பது. ஓகேங்களா? புவியாடியில தான் என்ன ஆகுது, இந்த பாதை புலம் வந்து பார்த்தா அதிகமா இருக்குன்றாங்க. மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்த தனிமம் எதுன்னு கேட்கிறாங்க. தாலியம். தாலியம் தான் மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்த தனிமம். கீழ்கண்ட எந்த சேர்மம் பற்குழியை சரி செய்ய பயன்படுத்தப்படுகிறது? கால்சியம் புளோரைடு. இதுதான் வந்து பார்த்தா பற்குழியை சரி செய்ய பயன்படுகிறது. அடுத்து பாருங்க, போர்டாக்ஸ் கலவை என்பது எந்த சேர்மமும் காப்பர் சல்பேட்டும் கலந்த கலவை ஆகும். இது வந்து பார்த்தா கால்சியம் ஹைட்ராக்சைடு. சரியா? கால்சியம் ஹைட்ராக்சைடும் அண்டு காப்பர் சல்பேட்டும் கலந்த கலவை தான் சொல்றாங்கன்னு பார்த்தா போர்டாக்ஸ் கலவை. பொதுவாக அந்த போர்டாக்ஸ் கலவை என்பது பூஞ்சை கொல்லியாக பயன்படுகிறது. அடுத்து பாலித்தீன் தயாரிக்க பயன்படும் வினையூக்கி எது? ஓகேங்களா? டைட்டானியம் டெட்ராகுளோரைடு. இதுதான் வந்து பார்த்தா பாலித்தீன் தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்து சோடியம் பென்சோயேட்டின் பயன் என்ன? பொதுவாக சோடியம் பென்சோயேட் வந்து பார்த்தா உணவு பாதுகாப்பானாக பயன்படுகிறது. அடுத்து முடி மற்றும் நகங்களில் உள்ள வேதிப்பொருள் என்ன? சரிங்களா? அதுல உள்ள வேதிப்பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கெராட்டின் தான் அதுல இருக்கிற வேதிப்பொருள். இப்னான் என்னும் பெயரில் மனோவசிய மருந்தாக பயன்படும் சேர்மம் எது? ஓகேப்பா, அசிட்டோபினோன். இந்த அசிட்டோபின் தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தா மனோவசிய மருந்தாக பயன்படுது. அடுத்து விண்டர் கிரீன் எண்ணெய் என்பது என்ன? மெத்தில் சாலிசிலேட். சரியா? இதெல்லாம் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேட்ட கொஸ்டின் பேப்பர். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பார்த்தா புக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கும். அப்ப வந்து பழைய புக்கு. சரியா? அதுல ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான் என்ன பண்ணிருக்காங்க. அந்த புக் பேக் கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் மட்டும் தான் அதுல கேட்டிருக்காங்க. அடுத்து குளிர் பிரதேசங்களில் உள்ள கார்களில் ரேடியேட்டர் நீர் உறையாமல் தடுக்க எத்திலீன் கிளைக்கால் சேர்க்கப்படுகிறது. எதுக்காகன்னு கேக்குறாங்க. எதுக்காக? உறைநிலையை குறைக்க தான் பயன்படுது. அடுத்து பாருங்க, நீர் வடிதலின் போது உருவாகும் திரவம் எது? நீர் வடிதலின் போது என்ன ஆகும்? தூய நீர் வந்து நமக்கு கிடைக்கும்பா. பேசிக் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, மாலிப்டினம், நைட்ரோஜனேஸ், துத்தநாகம். துத்தநாகம் வந்து பார்த்தா ஆக்சின், மெக்னீசியம். ஓகே, பச்சையம் எதுக்குன்றாங்க. சல்பர், மெத்தியோனின். சரியா? இப்ப பாருங்க, பேசிக்கா நமக்கு என்ன தெரியும்னு பார்த்தா மெக்னீசியம். மெக்னீசியம் வந்து பார்த்தா பச்சையத்தில் உள்ள தனிமம் எதுன்னு பார்த்தா மெக்னீசியம். சரியா? ஆப்ஷன் சிக்கு ஒண்ணு எங்க இருக்குன்னு பார்த்தா சில அண்டு டில இருக்கு. இதை வச்சு நீங்க என்ன பண்ண வேண்டியதுதான், போட்டுக்க வேண்டியதுதான். அடுத்து பாருங்க, குரோமோசோம் என்ற பெயரை அறிமுகப்படுத்தியவர் யார்? யார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க? வால்டேயர் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து லிட்மஸ் தாள் எந்த லைக்கன்ல இருந்து பெறப்படுகிறது?
Okay, option A Brucella mondosini. சரியா? அடுத்து பாருங்க, பின்வரும் நூற்றுள் எது ஆர்கி பாக்டீரியம்? ஆர்கி பாக்டீரியம் எதுன்னு பார்த்தா மெத்தனோபாக்டீரியம். யூரியா உருவாகக்கூடிய இடம் எது? யூரியா எங்க உருவாகும்னு பார்த்தா கல்லீரல தான் உருவாகும். சரியா? இப்ப அப்போ பேசிக்கா கொஸ்டின் எல்லாம் அதிகமா கேட்டிருக்காங்கன்னு பார்த்தா நமக்கு அதிகமா science ல தான் கேட்டிருக்காங்க. பெண்களுக்கு நிலையான கருத்தடை முறை எது? நிலையான கருத்தடை வந்து பார்த்தா பெண்களுக்கு டியூபக்டமி, இதுவே ஆண்களுக்குன்னா வாசக்டமி. அடுத்து பாருங்க, மைட்டாசிஸ் செல் பிரிதலின் போது செல்களை நடுநிலை கட்டத்தில் நிறுத்தி வைக்க உதவுவது எது? சரியா? கால்சிசின். இதுதான் வந்து பார்த்தா நிறுத்தி வைக்க பயன்படுதுன்றாங்க. அடுத்து கார்பன் டை ஆக்சைடை விட இருபது மடங்கு அதிகமாக வெப்பத்தை எடுத்துக்கொள்ளும் வாயு எது? எதுன்னு பார்த்தா மீத்தேன். தைராக்சினில் உள்ள அயோடின் சதவீதம் என்னன்னு கேட்கிறாங்க. எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா எழுபது சதவீதம் இருக்கு. செல்லின் ஆற்றல் நாணயம் எது? ஏடிபி. ஏடிபினா அடினோ ட்ரைபாஸ்பேட். சரியா? அடுத்து பாருங்க, எருக்கு செடியில் காணப்படும் இலை அமைப்பு என்ன இலை அமைப்பு இருக்குன்னு பார்த்தா எதிர் இலை அமைப்பு, குறுக்கு முறுக்க காணப்படும். அடுத்து பக்கவேர்கள் இவற்றிலிருந்து தோன்றுகிறது. பொதுவா பக்கவேர்கள் வந்து பார்த்தா பெரி சைக்கிள்ல இருந்து தோன்றும். ரத்த உறைதலுக்கு தேவையான விட்டமின் எது? விட்டமின் கே தான் என்ன ஆகும்? ரத்த உறைதலுக்கு வந்து பயன்படுகிறது. சரியா? அடுத்து தூர பார்வையை சரி செய்ய பயன்படும் லென்ஸ் எது? கிட்ட குழி வெட்டி தூர குவின்னுவாங்க. அப்ப குவி லென்ஸ் தான் என்ன பண்ணணும்னு பார்த்தா தூர பார்வையை சரி செய்ய பயன்படுது. அடுத்து பாருங்க, வீர சோழியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? யாருன்னு பார்த்தா புத்தமித்திரர். அடுத்து பாருங்க, சுமத்ரா தீவில் இருந்த இந்த அரசு எதுன்னு பார்த்தா ஸ்ரீ விஜயம் என்ற அரசு தான் வந்து அங்கு உள்ளது. அலாவுதீன் கில்ஜி காலத்தில் தென்னிந்திய படையெடுப்புக்கு தளபதியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தா மாலிக் கபூர். ஷாஜகானின் இயற்பெயர் என்ன? ஷாஜகானுடைய இயற்பெயர் வந்து பார்த்தா குர்ரம். அடுத்து உலகின் முதல் ரயில் பாதை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எங்கு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா இங்கிலாந்துல தொடங்கப்பட்டது. அப்ப பாருங்க தம்பி, கொஸ்டின்லாம் வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் இருக்கு, ரொம்ப மேலோட்டமா தான் இருக்கு. சரியா? உலகின் மிக நீளமான பிளவு பள்ளத்தாக்கு எது? ஓகே, த பைக்கால் பிளவு பள்ளத்தாக்கு. பின்வருவனவற்றுள் எது வேதியியல் சிதைவு? எதுன்னு பார்த்தா கார்பனேற்றம். அடுத்து பாருங்க, வான்வழி புகைப்படம் எடுக்கும் முறை முதன் முதலில் பலூன் மூலம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? எயிட்டீன் பிப்டி எயிட். சரியா? இது நைன்த்து புவியியல் புக்ல இருக்கும்.
உலக அளவில் உயிர் பன்மையில் இந்தியாவின் பங்களிப்பு வந்து பார்த்தா எட்டு சதவீதம். இந்தியாவில் புலிகள் காப்பகம் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு, சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. நைன்டீன் செவன்டி டூல வந்து பார்த்தா வனவிலங்கு பாதுகாப்பு திட்டம். தமிழ்நாட்டில் உள்ள முப்பந்தல் என்ற இடம் எதற்கு பிரசித்தி பெற்றது? சரியா? முப்பந்தல் எதுக்குப்பா? காற்றாலைக்கு. இந்தியாவில் பதினாலு வங்கிகள் எந்த ஆண்டில் தேசியமயமாக்கப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் என்ன பண்ணிருக்காங்க, பதினாலு வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்பட்டது. பணக்கொள்கையை அமல்படுத்துவது எது? பொதுவா பணக்கொள்கையை அமல்படுத்துவது எதுன்னு பார்த்தா மைய வங்கி. மைய வங்கி எது? ரிசர்வ் பேங்க். சரியா? ஓகே. அரசினால் விதிக்கப்படும் கட்டாய கட்டணம் என்பது என்ன? டாக்ஸ். சரியா? வரி தான் என்னது? அரசினால் விதிக்கப்படும் கட்டாய கடன். புதிய பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவது யார்? பொருளாதாரத்தின் தந்தைனா ஆடம் ஸ்மித். புதிய பொருளாதாரத்தின் தந்தைனா ஜெயம் கீன்ஸ். எந்த நாட்டில் தலைவர் முறை அரசாங்கம் செயல்படுகிறது? சரியா? தலைவர்னா அதிபர். அதிபர் முறை வந்து பார்த்தா அமெரிக்காவில் காணப்படும். பின்வருவனவற்றுள் எந்த வரி மாநகராட்சியால் வசூலிக்கப்படுவதில்லை? சரியா? ஓகே. கேளிக்கை வரி வசூ, ஓகேங்களா? அடுத்து வாகன வரி அண்டு இன்கம் டாக்ஸ், அடுத்து நில வரி. ஓகேங்களா? என்னுடைய ஆன்சர் வந்து பார்த்தா வருமான வரி தான். இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்தா என்ன பண்றாங்க, central government and state government தான் வசூலிப்பாங்க. சரியா? நில வரியும் வசூலிப்பாங்க. என்ன கேட்கிறான்னு பார்த்தா வசூலிக்கப்படுவதில்லை. அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தா இன்கம் டேக்ஸ். தாராளமயமாக்குதல் இந்தியாவில் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? நைன்டீன் நைன்டி ஒன். சரியா? ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு தான் வந்து தனியார் மயமாதல் அல்லது தாராளமயமாக்கல் கொண்டு வரப்பட்டது. அப்போது இந்தியாவின் நிதியமைச்சர் யாருன்னு பார்த்தா டாக்டர் மன்மோகன் சிங். அடுத்து பஞ்சாயத்து ராஜ் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இரண்டாம் நாள் அன்று யாரால் துவக்கி வைக்கப்பட்டது? யாரால் பார்த்தா அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேருவால் தொடங்கி வைக்கப்பட்டது. மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் என்ன சொல்லுவாங்க? மேயர். சரியா? Option D right. அடுத்து புவியீர்ப்பு மாறிலி ஜி அதனுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்கிறாங்க. சரியா? Newton metre square kilogram minus two. Ruby லேசர்ல இருந்து வெளிப்படும் ஒளியின் நிறம் என்னன்னு கேட்கிறாங்க. என்ன நிறம்னு பார்த்தா சிவப்பு. ஓகே, இதெல்லாம் பிசிக்ஸ்ல இருக்குப்பா. அடுத்து ஒளி போட்டான் பெற்றிருப்பது எது? ஓகே, ஆற்றல் மற்றும் அதனுடைய சுழி ஓய்வு நிறை, அதுதான் வந்து பார்த்தா ஒளி போட்டான் பெற்றிருக்கு. ஒரு குழி லென்ஸின் குவிய தூரம் நாலு மீட்டர் எனில் லென்ஸின் திறன் என்னன்னு கேக்குறாங்க. மைனஸ் டூ பாயிண்ட், ஓகேங்களா? Minus zero point two five D இதுதான் வந்து பெற்றிருக்கு. ஒரு கலோரி என்பது என்ன? ஒரு கலோரி என்பது நாலு புள்ளி ஒன்னு எட்டு ஆறு ஜூல். இதுதான் என்ன சொல்றான்னு பார்த்தா ஒரு கலோரி. சூரிய ஒளி பூமியை வந்தடைய ஆகும் நீளம் வந்து பார்த்தா எட்டு நிமிடம் இருபது வினாடி. ஹெக்ஸா டெசிமல் என்ன தொகுப்பில், ஓகேங்களா, என் தொகுப்பில் வந்து பார்த்தா அதனுடைய அடிப்படை என்னன்னு கேக்குறாங்க. என்ன வந்து எவ்வளவுன்னு பார்த்தா சிக்ஸ்டீன்.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்லா என்பது என்ன? ஒரு டெஸ்லா என்பது வெபர் மீட்டர் மைனஸ் டூ. அடுத்து ஒரு வானியல் அலகின் ஏயு மதிப்பு என்ன? சரியா? ஒரு வானியல் அலகு என்பது one point four nine six into ten power eleven metre. ஓகேங்களா? இதுதான் என்ன வரும்? வானியல் அலகு வரும். இது ரெண்டும் வந்து பார்த்தா ஒளி ஆண்டு வரும். அதே போல ஒரு கிராம் நிறைய உள்ள பொருளானது முழுவதுமாக ஆற்றலாக மாற்றப்படுகிறது எனில் அதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தா நைன் இன்ட்டு பத்து அடுக்கு பதினாறு ஜூல். அடுத்து அணுமின் உலையில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் என்னன்னு பார்த்தா யுரேனியம் இருநூத்தி முப்பத்தி அஞ்சு. சிகரெட் பற்ற வைப்பானில் பயன்படுத்தப்படும் உலோக கலவை எது? எதுன்னு பார்த்தா மிஷ் உலோகம். சரியா? அடுத்து பாருங்கப்பா, கொஸ்டின் வந்து பார்த்தா மேஜரா எங்க இருந்து கேட்கிறான்னு பார்த்தா உங்களுக்கு மேஜரா வந்து எல்லாமே science தான் அதிகமா கேட்கிறா. சரியா? அதிக ஊடுருவும் தன்மையுடைய கதிர் எது? எதுன்னு பார்த்தா காமா கதிர். அடுத்து ஹைட்ரஜன் அயனியின் செறிவை கண்டறிய பயன்படும் பிஹெச் அளவீட்டை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தா ஓகே சாரன்சன். சரியா? எஸ்பிஎல் சாரன்சன் இவர் தான் பிஹெச் அளவீட்டை வந்து கண்டுபிடிச்சாரு. சிறுநீரக கல்லில் உள்ள வேதிப்பொருள் என்னன்னு பார்த்தா கால்சியம் ஆக்சிலேட். அடுத்து மயக்க மருந்தாக பயன்படும் சேர்மம் எதுன்னு பார்த்தா டை ஹெத்தில் ஈத்தர். அடுத்து கண்ணாடியுடன் வினைபுரியும் வேதி சேர்மம் எது? ஓகேங்களா? ஹைட்ரஜன் புளூரைட் ஹெச்எஃப் சொல்லுவோம். இதுதான் என்ன கூடன்னு பார்த்தா கண்ணாடியுடன் வந்து வினைபுரியும். அடுத்து சைட்டோகுரோம் ஆக்சிடேஸில் காணப்படும் தனிமம் எது? இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தா துத்தநாகம். அடுத்து பச்சையம் பியின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? சரியா? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தா ஆப்ஷன் பி தான் இதனுடைய ஆன்சர். அடுத்து ஒரு தாவரத்தின் வயதை உறுதி செய்யும் பிரிவு எதுன்னு பார்த்தா கதிரியக்க கரிம கால கணக்கு. சரியா? பொதுவா வந்து பார்த்தா கார்பன் போர்டீன் ஐசோடோப்பை பயன்படுத்தினா என்ன பண்ணுவோம்னு பார்த்தா என்ன பண்ணுவாங்க, ஒரு தாவரத்துடைய வயதை வந்து உறுதி செய்ய முடியும். சிவப்பு ஆல்கா என்று அழைக்கப்படும் பாசிகள் எந்த வகுப்பை சேர்ந்தது? ரோடோபைசி. சரியா? அடுத்து திரள் கணிக்கு எடுத்துக்காட்டு. திரள் கணிக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தா பாலியால்தியா. சரியா? பொதுவா பலாப்பழம் என்பது கூட்டுக்கனி வரும். அடுத்து ஸ்பைக் எந்த மஞ்சரி வகையை சேர்ந்தது? ஸ்பைக் என்பது கலப்பு சாரி ரெசிமோஸ் மஞ்சரி வகையை சேர்ந்தது. அடுத்து பாருங்க, கொழுப்பு உற்பத்தி மையம் எந்த செல் நுண்ணுறுப்பில் அதிகம் காணப்படுது? கொழுப்பு எதை உற்பத்தி பண்ணும்? வழுவழுப்பான எண்டோபிளஸ் வலை எதை உற்பத்தி பண்ணும்னு பார்த்தா கொழுப்பை வந்து உற்பத்தி பண்ணும். இதுவே வந்து பார்த்தா புரோட்டீனை உற்பத்தி பண்றது சொதச்சொதப்பான எண்டோபிளஸ் வலை உற்பத்தி பண்ணும். அடுத்து வகைப்பாட்டிலின் தந்தை யாருன்னு பார்த்தா கர்லஸ் லினேயஸ். சரியா? ஓகே தம்பி. இப்ப கொஸ்டின் பேப்பர் நிறைய பேர் வந்து பார்த்தா இந்த finger print S I and S O C O. சரியா? இதனுடைய கொஸ்டின் பேட்டர்ன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எடுத்து பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பார்த்தா question paper very very easy தான். ஓகேங்களா? ஈஸி, கட் ஆஃபும் அப்போ ரொம்ப கம்மியா தான் கேட்டாங்க. tamil மீடியத்துக்கு அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு அண்ட் இங்கிலீஷ் மீடியத்துக்கு அறுபத்தி ஏழு. யாருக்கு? பாய்ஸ். சரியா? கேர்ள்ஸுக்குலாம் வந்து பார்த்தா ஐம்பத்தி எட்டு, இங்கிலீஷ் மீடியத்துக்கு. சரியா? அடுத்து வந்து பார்த்தா ஐம்பத்தி ஆறு தான் கேட்டிருந்தாங்க tamil மீடியம். அப்ப வந்து அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை, கட் ஆஃப் கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப நிறைய பேர் அவேர்னஸோட என்ன பண்றாங்கன்னு பார்த்தா நல்லா படிக்கிறாங்க. யாரெல்லாம் இந்த எஸ்ஓசிஓ அந்த ஒரு எக்ஸாம்ல எழுதி பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ இப்பல இருந்தே உங்க என்ன பண்ணுங்க, நல்லா வந்து ஸ்டடி வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. படிச்சீங்கன்னா கண்டிப்பா என்ன ஆகும்னு பார்த்தா இந்த வருஷத்துல கண்டிப்பா ரெக்ரூட்மெண்ட் இருக்கும். நீங்களும் என்ன பண்ணலாம், ஒரு நல்ல பொசிஷன்ல போயிட்டு உட்காந்துடலாம் தம்பி. சரியா? அதே போல நிறைய பேர் எல்என்டோ SI நோட்டிபிகேஷன் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. எல்என்டோ SI பொறுத்த வரைக்கும் மேபி இருக்க வாய்ப்பு இல்லை. என்ன கேட்டா இப்பதான் ஒரு பேட்ச் ட்ரைனிங் போயிருக்காங்க, இன்னொரு பேட்ச் எக்ஸாம் ஆயிட்டு பிசிக்கலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள என்ன ஆயிடும்னு பார்த்தா ரிசல்ட் வந்துடும். அவங்களுடைய ப்ராசஸே ஒன் இயர் போகும். சரியா? நெக்ஸ்ட் இயர் தான் அவங்க என்ன பண்ண முடியும், ட்ரைனிங் போக முடியும். ஆனா இந்த வருஷம் கண்டிப்பா வந்து பார்த்தா பிசி கிரேட் டூ கான்ஸ்டபிள் வந்து கண்டிப்பா வரும். அதே போல பேண்ட் பிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிசி வந்து கம்மிங் சூன்ல வந்து நோட்டிபிகேஷன் விட போறாங்க தம்பி. சரியா? அதனால நல்லா எஃபெக்டிவா படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வந்து பயனுள்ள ஆண்டாக மாத்திங்க தம்பி. Thank you. மீண்டும் அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான்ப்பா, ரொம்ப ஈஸி தான். அது மட்டும் இல்லாம கட் ஆஃப் ரொம்ப கம்மிப்பா.